jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டேரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டேரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டேரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டேரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டேரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டேரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய கார்டு என்ன அப்படின்னா டென் ஆஃப் பென்டக்கல்ஸ். டேரட் கார்டில் டென் ஆஃப் பென்டக்கல்ஸ். இது வந்து கிளாசிக் கார்டு, இது வந்து மாடர்ன் கார்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப டீப்பர் கனெக்ஷன் ஆகும். நம்ம இந்த கார்டு வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம். எதுக்காக அப்படின்னா நம்மளோட லைஃப்ல நிரந்தரமான பணவரவு, அதாவது இப்போ வந்து நம்மளே நிறைய இதில் பார்த்துருப்போம். ஒரு ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு பர்டிகுலர் ஜென்ரேஷன் வந்து சூப்பராக பணம் வந்து சம்பாதிச்சு அந்த குடும்பத்தையே வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போய் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த குடும்பத்தையே வந்து அந்த பணத்தில் நெக்ஸ்ட் லெவல் கொண்டுட்டு போகிறது நீங்களாக இருக்கிறதுக்கு உண்டான பரிகாரமாக அது இருக்கும். அதாவது உங்களுக்கு உங்களோட நல்ல உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட ரிட்டையர்மெண்ட் டைமில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்காக கன்வீனியன்ட் ஜோனில் இருக்கிறதுக்கும் உண்டான பணம். அதுக்கப்புறம் உங்களோட வரக்கூடிய பசங்க, பேரன் பேத்திங்க, இந்த மாதிரி அந்த ஹோல் ஜெனரேஷனுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு பணத்தை வந்து உருவாக்கி கொடுக்குறீங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு மணி ட்ரீயாக அந்த இடத்துல இருக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு செலவு பண்ணுறதுக்கும் வந்து ஒரு சின்ன யோசனை கூட இல்லாமல் ரொம்ப தாராளமாக செலவுகள், தாராளமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பண ரீதியான மைண்டில் வந்து பிரச்சனையே இல்லாமல் அந்த ஹோல் ஜென்ரேஷனுக்கு உங்களால் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலில் கொடுக்கக்கூடிய எனர்ஜியை கொடுக்கறது தான் வந்து டென் ஆஃப் பென்டக்கல்ஸ். யாருக்கும் பணம் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா இல்லைன்னு நீங்கள் ஒரு வார்த்தையும் சொல்லிட மாட்டீங்க. ஸோ உங்ககிட்ட எப்போவுமே அந்த பணம் இருக்கும். பணம் இருந்தால் தானே கொடுக்க முடியும். மனசு இருக்கு, மனசு இருக்கு இருந்தால் ஓகே, ரொம்ப சந்தோஷம். மனசும் இருந்து பணமும் இருக்கிற இடத்துல தானே அந்த பணம் வந்து வெளியே வரும். இல்லாட்டி வந்து ஒரு பக்கமாக வந்து டம்ப் ஆகி போயிடும்ல. ஸோ அந்த எனர்ஜியை கொடுக்கறது டென் ஆஃப் பென்டக்கல்ஸ். இந்த டென் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து நமக்கு வந்து சூப்பரான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கார்டு. இந்த கார்டை வச்சு நம்ம எப்படி பரிகாரம் பண்ணுறது அப்படின்னா, ஒரு க்ரீன் கலரில் ரிப்பன் வச்சுக்கோங்க. அந்த க்ரீன் கலர் ரிப்பன் வந்து இந்த கார்டு மேலே வச்சுக்கோங்க. இதுக்கு கூட ஒன் ருபி காயின் வந்து கூட வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் வச்சுட்டு இன்டென்ஷன் வைக்கணும். டெய்லியும் நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைமில் சன்செட் ஆகுதுல்ல, ஸோ அந்த டைமில் ஒரு ஆறு டு ஏழு இந்த டைமில் வந்து டெய்லியுமே, இல்லை நீங்கள் வீட்டில் வந்து விளக்கு வைப்பீங்க அப்படின்னா அந்த நேரத்துலன்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ அந்த இடத்துல அந்த ரிப்பனையும் இந்த ஒன் ருபி காயினும் இந்த கார்டும் கையில் வச்சு உங்களோட ஃபேமிலியில் நீங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறீங்க. பண வரவில் நல்ல ஸ்ட்ராங்கான வந்து ஒரு மணி ட்ரீயை உங்களோட குடும்பத்துக்காக நீங்கள் உருவாக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் வச்சுட்டு இந்த காயினையும் இந்த ரிப்பன் இருக்குல்ல, இது ரெண்டையும் வந்து உங்களோட வீட்டில் இருக்க ஒரு இன்டோர் பிளான்ட்ல வைங்க. சப்போஸ் இன்டோர் பிளான்ட் இல்லைன்னா கூட ஒரு இன்டோர் பிளான்ட் வாங்க, எது எது வேணாலும் வாங்க. இதுவும் இன்னும் மணி அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய இன்டோர் பிளான்ட்டாக இருந்ததுன்னா நமக்கு டபுள் the time benefit தான். இப்போ நீங்கள் மணி பிளான்ட் வைக்கலாம், இல்லை ஜேட் பிளான்ட் வைக்கலாம், இல்லை ஸ்னேக் பிளான்ட் வைக்கலாம். ஸோ இந்த பிளான்ட் வச்சுட்டு இந்த பிளான்ட்டுக்குள்ளே சும்மா மேலால் வந்து இந்த காயினையும் ரிப்பனையும் அதிலே வச்சுருங்க. ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து இந்த இன்டென்ஷன் வைக்கிறப்பெல்லாம் அதுலேருந்து அந்த காயினையும் ரிப்பனையும் எடுத்துகிட்டு திருப்பி அங்கேயே வச்சுருங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்ட்ராங்கான மணி ட்ரீயை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க. அந்த ட்ரீ வந்து உங்களோட வரக்கூடிய சந்ததியர்கள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மணியில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் வந்து உருவாக்க போகுது. ஸோ அதுக்குண்டான பரிகாரம் தான் இது. கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் பண்ண பண்ணவே சில வருஷங்களே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் ஒரு உங்களோட ஃபேமிலியை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்றது. ஸோ ஹாப்பியாக இருக்கும் எல்லாரோட ஃபேமிலியில். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உங்களோட பேரம்பேத்திலேருந்து எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க இதில். Thank you.